எப்பா உனக்கு ப்ளீச்சிங் பவுடர் போடுறதுக்கு வேற இடமே இல்லப்பா. அப்புறம் போட்டா என்ன, சாப்பிட்டு இருக்கோம்ல.
ஆமா, நீங்க சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நான் ஓரமா உட்காந்து போன்ல ரீல்ஸ் பார்க்கட்டுமா?
குமாரண்ணே, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்கண்ணே, நெடி ஏறுதுண்ணே.
நான் தெளிக்கும் போது நீ ஏன்பா கடை ஓபன் பண்ற?
அண்ணே என்னாலே நிக்க முடியலண்ணே, கொஞ்சம் தள்ளி போய் தெளிங்கண்ணே. கேட்க மாட்டார் போலயே.
ஐயோ தம்பி இங்க பாருப்பா.
குமாரண்ணே, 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 அண்ணா இங்க பாருண்ணே. அண்ணே தண்ணி,
தண்ணி தண்ணி தண்ணி.
தம்பி தம்பி, ஏ எங்கப்பா போற?
அண்ணா தண்ணி கேட்குறாருண்ணே, ஏதாச்சும் ஆயிட போகுதுண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா, சாதாரண ப்ளீச்சிங் பவுடர் தானே, கொஞ்ச நேரத்துல நெடி காணாம போயிடும்பா.
ஆமா ஆமா, நீ எதை பண்ண போறேன்னு அவனுக்கு எதோ ஆயிர போகுது. அதுவும் இல்லாம அவன் குப்பைக்காரன்பா.
ஏய், மண்டை முழுக்க அழுக்கு வச்சிருக்க, நீ தான்டா குப்பைக்காரன். எப்படிதான் அப்படி இருக்கானுங்களோ. குமாரண்ணே குடிங்கண்ணே, குடிங்க. இந்தாங்க, ஏந்திரிங்கண்ணே, ஏந்திரிங்க, மெல்ல மெல்ல.
இவனுக்கெல்லாம் ஆகணும்யா. சாப்பிடும்போது ப்ளீச்சிங் பவுடர் போட்டதும் இல்லாம நக்கலா பேசுறான்யா.
பா, நம்மளாலே நிக்க முடியல, எப்படிதானோ.
பரவாயில்லைண்ணே.
இப்ப பரவாயில்லப்பா.
குமாரண்ணே, நெடி அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்ச ஏண்ணே மாஸ்க் போடாமல் வேலை செய்றீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, எப்பயும் இந்த மாதிரி ஆகாது. இன்னைக்கு தான் என்னன்னு தெரில, தலை சுத்திருச்சு. இதுக்கப்புறம் நான் மாஸ்க் போட்டுக்கிறேன்ப்பா. சரி, நான் வரேன்.
அண்ணே இருங்கண்ணே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க. தப்புண்ணே, நீங்கள் அப்படி பேசுனதும் தப்பு, உங்களை நான் கத்துனதும் தப்பு. தூய்மை பணியாளர்னு அவரை கௌரவப்படுத்தினாலும் பரவாயில்ல, குப்பைக்காரன்னு அசிங்கப்படுத்தாம இருங்க, அதுவே போதும்.
மன்னிச்சிருப்பா.
இந்த சீரீஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா Vennila Tiffin Centre சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Vennila Tiffin Centre, co sponsored by Fine Dine Academy.